வணக்கம். வினோதரசமஞ்சரி என்ற புத்தகத்தை பற்றி நான் என்னுடைய பேச்சில் சொன்னபோது பலர் அந்த பற்றி கேட்டாங்க. இப்போவும் கூட அந்த பதிப்பு வந்திருக்குது பாருங்கள். பல்வேறு கதைகள் இருக்கும். அதில் கம்பர் ராமாயணம் பாடி அரங்கேற்றம் செய்தது, ஔவையாருடைய சரித்திரம், காளமேகப்புலவருடைய சரித்திரம், மகாபண்டிதனை சிறுபிள்ளை வென்ற ஆளவந்தாருடைய சரித்திரம் எல்லாமே இருக்கும். அதில் தமிழறியும் பெருமாள் கதைன்னு ஒரு பகுதி உண்டுங்க. பெரிய கதை, அதனால நான் ரெண்டு பகுதியாக சொல்கிறேன் உங்களுக்கு. என்ன கதை என்ன அப்படின்னு கேட்டால், தமிழுடைய அருமையை யார் அறிவார்? நீரறியும் நெருப்பறியும் என்று சொல்வார்கள். தண்ணியில் போட்டால் எதிர்த்து போகுமா பாட்டு, நெருப்பில் இட்டாலும் அது கருகி போகாதான். திருஞான சம்பந்தருடைய பாட்டு நீரறியும் நெருப்பறியும்பாங்க தமிழில். பேயறியும் என்பது ஒரு வார்த்தை. எப்படி என்று கேட்டால், அழகாபுரி என்ற ஒரு தேசம். அந்த அழகாபுரி என்ற தேசத்தை ஆண்ட மன்னனுடைய பெயர் அழகேஸ்வரன். இதெல்லாம் கற்பனை கதைகள் தான், ஒன்றும் நம்ம இதுக்கு ஆதாரம் வரலாறுலாம் கிடையாது. கற்பனை கதைகள். அதில் தமிழ் பாடல்கள் நடுவில் நடுவில் சேர்க்கப்பட்டிருக்கும், அல்லது இந்த பாட்டுக்காக கதையை சொல்லியிருப்பாங்க. அந்த அழகேஸ்வரனுக்கு ஒரே ஒரு மகள், இளவரசி ஏழங்குழலாள் அவர் பேர், அவள் பேர். அழகிலும் அறிவிலும் எழுத்திலும் ஆற்றலிலும் பன்முக கலைகளிலும் சிறந்து விளங்கியவள் அவள். ஒரு நாள் அவள் தன்னுடைய அரண்மனையினுடைய மேல் மாடத்தில் பந்து விளையாடி கொண்டிருந்தாள் தோழிமாரோடு. அப்போது அந்த வழியாக ஒரு இளவரசன் வருகிறான். அந்த வீதி வழியாக. அவன் யார் என்று கேட்டால், பாடலிபுரத்து மன்னனாகிய பத்ரி என்பவனுடைய மகனாகிய சந்தனகுமாரன். அவனும் ஒரு மகன். ஆனால் அவன் படிப்பறிவற்ற மூடன். மன்னன் எவ்வளவு முயன்று பார்த்தும் அவனுக்கு கல்வி கற்பிக்க முடியவில்லை. அவனுக்கு எழுத்து வாசனை என்பதே தெரியாது. சரி, இனிமேல் நீ இந்த நாட்டில் இளவரசனாக இருக்க தகுதி இல்லாதவன், நீ சென்று வா என்று அனுப்பிவிட அவன் தேசாந்திரம் கிளம்பி வருகிறான். அப்படி வந்தவன்தான் இந்த அழகாபுரி தேசத்திற்கு வந்தபோது மாடத்தை இவன் நோக்கினான். மாடத்திலிருந்து அந்த கன்னி அவனை நோக்கினாள். பார்த்தவுடன் இருவருக்கும் காதல் ஏற்பட்டது. உடனடியாக அவள் என்ன செய்தாள், அவன் மீது கொண்ட மையல் காரணமாக தடார் என்று ஒரு ஓலை துணுக்கை எழுதி தோழியிடம் கொடுத்து அவனிடத்தில் அனுப்பிவிட்டாள். அவன் அதை பெற்றுக்கொண்டவுடன் மகிழ்ந்து போவான் என்று பார்த்தால் பயந்து போனான். ஏனென்றால் அவனுக்கு படிக்க தெரியாது.
உடனே அவன் என்ன செய்தான் தெரியுமா? அந்த ஓலையை எடுத்துக்கொண்டு அந்த ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் இருந்த ஒரு மண்டபத்திற்கு சென்று அங்கே படுத்திருந்த ஒரு தொழுநோயாளி ஒரு இடத்தில் சென்று, ஐயா இதை படித்து சொல்லும் என்றவுடன் அவன் ஆச்சரியப்பட்டான். இவ்வளோ அழகாக இருக்கிறான், இவ்வளோ உயரமாக நெடுமரம் போட்டிருக்கிறான், இவனுக்கு படிக்க தெரியவில்லை என்று பார்த்து வாசித்து பார்த்தான். அதில் என்ன எழுதியிருந்தது தெரியுமா? அந்த இளவரசி எழுதியிருந்தால், அன்பரே, உன் அழகில் நான் மயங்கினேன், இன்று மாலை இந்த இடத்தில் நாம் சந்திப்போம் என்று எழுதி அவள் கையொப்பமிட்டிருந்தாள். ஆனால் அந்த வஞ்சக நோயாளி என்ன செய்தான் தெரியுமா? அடே, நல்ல வேளை என்னிடத்தில் இந்த ஓலை கிடைத்தது, இல்லாவிட்டால் என்ன ஆயிருக்கும், உன்னை சிரச்சேதம் செய்யும்படி எழுதியிருக்கிறாள் அந்த இளவரசி, அரண்மனை ஆட்கள் தேடுகிறார்களாம், ஓடு ஓடு என்று சொன்னவுடன் அவன் என்ன செய்தான்? பயந்து ஓடிவிட்டான். நாம் ஒரு பிழையும் செய்யவில்லையே என்று சொல்லிக்கொண்டே ஓடிப்போனானாம். இவன் உடனே என்ன செய்தான்? தன்னுடைய உடம்பில் உள்ள அந்த புண்களெல்லாம் போகுமாறு நீரிலே சென்று குளித்துவிட்டு இவன் போர்வையை போத்தி கொண்டு அவள் சொன்ன இடத்திலே படுத்திருந்தானாம். அன்றைக்கிரவு நூலேணி வழியாக வெளியே வந்து பலகாரத்தட்டு, பல வகையான நவரத்தின கற்கள் என்று எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு சந்தனாபிஷேகங்களோடு வந்த எழிலரசியாகிய அந்த இளவரசி அவனை சென்ற அருகிலே போய் அவளுக்கு நல்ல வார்த்தைகள் சொல்லி தொட்டவுடன் அவள் கையில் அவனுடைய உடம்பில் இருந்த அந்த காயங்கள் பட்டவுடன், ஐயோ இவன் வேறு யாரோ, இவனை தொட்டுவிட்டோமே என்று தயங்கி யார் நீ என்று கேட்க அவன் விளக்கி பார்த்தவுடன் பயந்து சடார் என்று என்ன செய்தால் தன்னை மாய்த்து கொண்டாளாம். மாய்த்து கொண்டதைக் கண்டு அவன் பயந்து அவன் என்ன செய்தான்? உடனே எழுந்து ஓட தோழிமார்கள் அவருடைய உடம்பை தூக்கி கொண்டு வந்து மன்னனிடத்திலே, மன்னா என்ன என்று தெரியவில்லை, அவள் இளவரசி இறந்து விட்டாள் என்று சொன்னவுடன் மன்னன் துக்கித்து என்ன காரணமோ தெரியவில்லை, வெளியே தெரிய வேண்டாம் என்று சொல்லி அவளை ஒரு இடத்துல புதைத்து விடுகிறார்கள். சில நாட்கள் கழித்து அந்த இளவரசன் மீண்டும் அங்கு வந்து பார்த்தபோது இந்த கதையை கேள்விப்பட்டு அதே மண்டபத்தில் அவனும் இறந்து போக அந்த மண்டபத்தில் இரண்டு பேய்கள் திரிந்தனவாம். ஆண் பேயாக இந்த இளவரசனும் பெண் பேயாக அந்த இளவரசியும் இருந்தார்கள். இந்த இடத்திற்கு மக்கள் வருவதற்கு அஞ்சுவார்களாம். யார் வந்தாலும் அந்த ஆவேசங்கள் விரட்டி விடுமாம். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவ்வை பிராட்டி, இந்த அவ்வை பிராட்டி பற்றிய கதைகளெல்லாம் நமக்கு அவர்களுடைய நூல்களை வைத்து தெரிந்து கொள்கிறோம். அவ்வை பாடிய பாடல் என்பது நமக்கு தெரிகிறது. எந்த சூழ்நிலையில் பாடியிருப்பார் என்று நமக்கு தெரியவில்லை. இங்கே இந்த ஊரில் எங்கே தங்கலாம் என்று அவ்வை கேட்க, இங்கு தங்குவதற்கு இடம் இல்லாமல் நிறைந்துவிட்டது, ஆனால் ஊருக்கு வெளியே ஒரு மண்டபம் இருக்கிறது, அங்கு பேய்கள் இருப்பதாக மக்கள் பயப்படுவார்கள் என்று சொல்ல, உடனே இந்த பேயை அந்த பேய் என்ன செய்துவிடும் என்று சொல்லிவிட்டு ஔவையார் அங்கு சென்று படுத்ததாகவும், நள்ளிரவில் முதல் சாமத்தில் அந்த பெண் பேய் வந்ததாம். அப்படி அந்த பெண் பேய் வந்த உடனேயே அது அலறி அலறி கேட்டு எழுந்து, மா நீ யார் என்று கேட்டுவிட்டு, வெண்பா ஒரு காலில் கல்லானை கண் பார்க்க கையால் எழுதானை பெண்பாவி பெற்றாளே பெற்றால் பிறர் நகைக்கு பெற்றால் எற்றோமற்றெற்றோமற்றெற்று என்று பாடியவுடன் அந்த பேய் திகைத்து போனதாம். திகைத்து போய் ஒன்றும் தாக்காமல் சென்று விட்டதாம். இரண்டாம் சாமத்தில் திரும்ப வந்திருக்கிறது. எண்ணாயிரத்தாண்டு நீரில் கிடந்தாலும் உன்னீராம் பற்றாக்கிடையே போல் பெண்ணாவாய் பொற்றடி மாதர் புனர்முளை மேல் சாராரை எற்றோமற்றெற்றோமற்றெற்று. பிறகு போய்விட்டது. மூன்றாம் சாமத்துக்கு ஒரு பாட்டு. வானமுளதால் மழையுளதால் மண்ணுலகில் தானமுளதால் தயையுள்ளதால் ஆன பொழுது தெய்த்தோம் இளைத்தோம் என்று ஏமாந்திருப்போரை எற்றோமற்றெற்றோமற்றெற்று. நான்காம் சாமத்துக்கு ஒரு பாட்டு வந்தவுடன், கருங்குளவி சூரைத்து ஈச்சங்கனி போல் வருந்தினர் கொன்று ஈயாதான் வாழ்க்கை அரும்பகலே இச்சித்திருந்த பொருள் தாயத்தார் கொள்வரென்று எற்றோமற்றெற்றோமற்றெற்று. நான்கு பாடல்களை பாடி முடித்த பிறகு அந்த பேயிடத்திலே அவ்வை பேசினாளாம். நீ யார் என்று கேட்க அந்த பெண் பேய் கதையை சொன்னவுடன் அந்த ஆண் பேயும் அங்கே வந்து சேர, உங்கள் இருவருக்கும் விரைவில் திருமணம் நிகழும், ஆனால் இந்த பிறப்பில்லை, உங்களுடைய பிறப்பு முடிந்துவிட்டது, அதற்குரிய காலம் வரும் என்று அந்த பேய்களை வாழ்த்திவிட்டு அவ்வை சென்றதாக வரலாறு. இவர்களுக்கு திருமணம் முடிந்ததா இல்லையா என்பதை நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். இந்த கதையை பொறுத்தமட்டில் ஔவையினுடைய 4 பாடல்கள் நமக்கு கிடைத்திருக்கின்றன என்பது ஒரு செய்தி. மற்றொன்று, பேய் என்றாலும் கூட தமிழ் கேட்டவுடன் அந்த பேய் தன்மை மாறிவிட்டது என்று சொன்னால், பெண்ணென்றால் பேயும் இறங்கும் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். பேயும் தமிழென்றால் இறங்கி வருகிறது என்றால் தமிழின் பெருமையை என்னவென்று சொல்வது? தமிழறியும் பெருமாள் கதையை படித்து பாருங்கள், தெரியும். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.